சிந்தும் தேன்துளியில் அட இல்லாத சுவைதான் உன் பாசத்தில் கண்டேன், என் வாழ்க்கை ஒரு விடைதான். உண்மைகள் எங்கே பொய்களுக்குள்ளே, நன்மைகள் எங்கே தீமைகளுள்ளே.
யாருன்னு சொன்னாலும் யாருன்னு செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நான் வந்த பின்னாலும் நான் சென்ற பின்னாலும் சொந்தமும் பந்தமும் பேர் சொல்லும். இந்த குடும்பம் கோயில், அதில் நீதானே சாமி. இங்க நிலவுகள் பல கோடி, ஆனால் நீதான்.
Hi hello friends, welcome back our channel Kala Suresh. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எஸ், எல்லாரும் கண்டிப்பாக நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப நல்லா இருக்கோம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பிளாக் பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு டிராவல் அண்ட் டெம்பிள் பிளாக் தான். ஆமாங்க, நம்ம வந்து ராமேஸ்வரம் போகிறோம். ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபேமிலியோட போக போகிறோம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஒன் டே பிளாக் மாதிரி தான் நம்ம வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ திருப்பூர்லேருந்து ராமநாதபுரம் ட்ரெயினில் இது ஸ்டார்ட் பண்ணுறோம். ஸோ அங்கே எங்கெங்கே போகிறோம், எப்படிலாம் சாமி கும்பிட்றோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நீங்களும் பாருங்கள். ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனாகவும் இருக்கும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் போகாதவங்களுக்கு கண்டிப்பாக போகிறதுக்கான ஒரு ஐடியா கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எங்கெங்கே போகிறோம், எப்படி வந்து சாமி கும்பிட்டு ரிட்டர்ன் ஆகிறோம் அப்படிங்கிறது ஃபுல்லாகவே இந்த வீடியோவில் நான் கவர் பண்ணியிருக்கேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம்.
எங்க அப்பா எங்க எங்க அப்பா ஒரு வீடியோ எடுக்கலாம். சீக்கிரம் ஏறுங்க ஏறுங்க ஏறுங்க, சீக்கிரம் ஏறுங்க. நான் கேமரா எடுத்துட்டு.
நைட் எட்டு மணிக்கே ட்ரெயின் அப்படிங்கிறனால டிஃபன் எல்லாமே செஞ்சு கொண்டு வந்து ட்ரெயின்லேயே சாப்பிட்டோம். Early morning four o five o'clock வந்துட்டு ராமநாதபுரம் ரீச் ஆயிரும். திருப்பூர்லேருந்து ராமேஸ்வரத்துக்கு ட்ரெயின் இருக்குது. பட் ஆனால் இப்போ வந்து அவைலபிளாக இல்லை. ஏன் அப்படின்னா பாம்பன் பாலம் வந்துட்டு ஒர்க் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறனால ராமநாதபுரம் கூட ஸ்டாப் ஆயிரும். நம்ம அங்கிருந்து இறங்கி அதுக்கப்புறம் டிராவல்ஸோ ஒரு பஸ் பிடிச்சி தான் வந்துட்டு நம்ம அங்கே ராமேஸ்வரம் போகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் வந்துட்டு ராமநாதபுரம் வரைக்கும் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். ஸோ அங்கே ஏர்லி மார்னிங் ஒரு five four five o'clock அந்த மாதிரி வந்து ரீச் ஆகிட்டோம். இது வந்து ராமநாதபுரம் ரயில்வே ஸ்டேஷன். வெளியே வந்த உடனே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய டிராவல்ஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. டிராவல் பஸ்ஸு, கார், ஆட்டோ இந்த மாதிரி நம்மளுக்கு வந்துட்டு எது கன்வீனியன்ட்டோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். நாங்கள் பதிமூணு பேர் போயிருந்தோம் எங்கள் ஃபேமிலியில் அப்படிங்கிறனால நாங்கள் வந்துட்டு பஸ் வந்து செலக்ட் பண்ணியிருந்தோம். இப்போ பர்சனுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி சார்ஜ் பண்ணி சிக்ஸ் தௌசண்ட் சொல்லியிருந்தாங்க. ஒன் டே ட்ரிப்பு எல்லா இடமுமே கவர் பண்ணுற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நாங்கள் அதை சூஸ் பண்ணிட்டோம். ஸ்டார்டிங் ஒரு டீ டீ கடையில் போயிட்டு டீ குடிச்சிட்டு நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் பண்ணியாச்சு.
ஹாய் சொல்லுங்க அத்தை. தலா. அப்பா ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு. ம் ம் ஹாய் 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 ஹாய். சித்தி ஹாய் சொல்லுங்க சித்தி. சித்தப்பா ஹாய் சொல்லுங்க சித்தப்பா. ஏய் ஜியா.
நம்ம கோயிலுக்கு போகிறதுக்கு ரொம்பவே டைம் இருந்துச்சு அப்படிங்கிறனால ஸ்ட்ரைட்டாக வந்துட்டு ரெண்டு மூணு பிளேஸ் சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா கோயிலுக்கு போகலான்ட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து இப்போ தனுஷ்கோடி தான் போயிட்டுருக்கோம். அதுவும் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலம் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா போகிறது தான். இதுவே ட்ரெயினாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து கடல் மேலே தான் போகிற மாதிரி இருக்கும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் வேறு லெவலில் இருக்கும். பட் ஆனால் நம்ம போக முடியல, ஏன்னா அங்கே ஒர்க் போயிட்டுருக்கு அப்படிங்கிறனால நம்ம பாலத்து மேலே தான் வந்து போகிற மாதிரி இருக்கும். இருந்தாலும் அங்கே நிறுத்தி கொஞ்ச நேரம் நம்ம பார்த்துட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து கிளம்பணும். ஸோ இதுதான் வந்துட்டு பாம்பன் பிரிட்ஜ். இங்கே வந்து புது பாலம் கட்டிட்டு இருக்காங்க. பழசு இருக்கு, புது பாலம் வந்து அதுக்கு பக்கத்துலேயே வந்து கட்டிட்டு இருக்காங்க. ஒர்க் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உள்ளே வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப பிரம்மாண்டமாக ரொம்ப சூப்பராக வந்து இருந்துச்சு.
லைனா நிக்குது போட்டு. அம்மா பாலம் ஆடுது.
அங்கே நின்றுட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாலமே வந்து கொஞ்சம் லைட்டாக ஷேக் ஆகிற மாதிரி ஃபீல் ஆச்சு. அது நமக்கு தான் அப்படி ஃபீல் ஆகுது, அது உண்மையாமே ஆடுதாங்கிறது தெரியல. பட் நான் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் அங்கேருந்து நேராக பஸ்ஸில் கிளம்பி தனுஷ்கோடி தான் வந்து ஸ்ட்ரைட்டாக போக போகிறோம். ஸோ அடுத்ததாக இங்கே தெரியுது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன வீடு, கடைகள். இதுதான் வந்து தனுஷ்கோடி அப்படிங்கிற ஊர். இப்போ வந்து இப்படி தான் இருக்குது. பட் நான் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் இது வேற லெவலில் இருந்துச்சு. நிறைய வீடு, நிறைய வந்துட்டு ரயில்வே ஸ்டேஷன், சர்ச்சு, அப்புறம் வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி நிறையா இருந்த ஊர் தான் இது. ஸோ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இதான் வந்து பழைய ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொன்னாங்க. இடிஞ்சிருச்சு இல்லைங்களா. இதுதான் வந்து இந்த இடத்துல வந்து ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு நிறைய ஸ்கூலு, அதுக்கப்புறம் வந்துட்டு போஸ்ட் ஆஃபீஸு, போலீஸ் ஸ்டேஷனு அந்த மாதிரிலாம் இருந்துச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி ரொம்ப கம்மியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா சர்ச்சு. ஸோ இது போகிற வழிதான் வந்து இதுதான் தனுஷ்கோடி. இதை தாண்டி தான் வந்து நம்ம அந்த எண்டு பாயிண்ட் இருக்கு இல்லைங்களா, இந்தியாவோட எண்டு பாயிண்ட்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. ஸோ இங்கே தான் வந்துட்டு போகணும். இதை தா இதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிட்டர்ன் போகும்போது தனுஷ்கோடி ஃபுல்லாக ஃபுல்லாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு இங்கே வந்துட்டோம். இது வந்து ரவுண்டானா மாதிரி போட்டு பண்ணியிருக்காங்க. இதுதான் வந்துட்டு அரிச்சல் முனை அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிளேஸ்லேருந்து நம்மளுக்கு வந்து இலங்கை வந்து இங்கேருந்து பார்க்க முடியும். அந்த வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து நிறைய பேர் வந்து இங்கே சூரிய உதயத்தை பார்க்கறதுக்காக நிறைய பேர் இங்கே வருவாங்க. இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸாக வந்து மாற்றிருக்காங்க. டூரிஸ்ட் பிளேஸ் மட்டும்தான் இங்கே வந்து நம்ம லைஃப் ஸ்டைல் பண்ணுறதுக்கான ஒரு இடம் இது கிடையாது. அதனால் வந்துட்டு சுற்றி பார்க்குறதுக்கு மட்டும் தான் நிறையா பேர் இங்கே வருவாங்க. ஸோ நாங்களும் வந்து இங்கே இறங்கிட்டோம். நிறைய ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. மார்னிங் டைம் அப்படிங்கிறதுனால ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அண்ட் அங்கேருந்து கிளம்பி அப்படியே ரிட்டர்ன் வந்து தனுஷ்கோடி வந்துட்டோம். இங்கே ஃபுல்லாக இறங்கி ஃபுல்லாக பார்த்தோம். இங்கே நிறைய ஷாப் வந்து இருக்குது. ஸ்டோன் வச்ச மாதிரி, அப்புறமா வந்துட்டு சங்கு, இந்த மாதிரி நிறையா வந்து கலெக்ஷன் வச்சுருந்தாங்க. ரொம்ப யூனிக்காக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நிறைய இன்ஃபர்மேஷனும் வந்து கட் அவுட் மாதிரி வச்சுருந்தாங்க. பார்க்க ரொம்ப நல்லா இருந்தது. இங்கே வந்து கடையில் வந்து நான் இங்கே இருக்கிறவங்க எல்லாருமே வந்து இந்த ஊர் அழிஞ்ச பற்றினது எல்லாமே வந்து சொல்கிறாங்க. இப்போ இருக்கிறவங்க அழிஞ்சதுலேருந்து மூணாவது தலைமுறை அப்படின்னு சொன்னாங்க. ஒரு அண்ணா வந்து ஃபாஸ்ட்டாக இதோட ஸ்டோரி வந்து சொல்லிட்டே இருந்தார். நாங்கள் வந்து கேட்டோம். இவர் ஃபாஸ்ட்டாக சொல்கிற அப்படிங்கிறனால ஒரு சிலது புரியல. பட் ஆனால் நம்ம நிறைய வந்து கேள்விப்பட்டிருக்கோம், வீடியோஸ் நிறைய பார்த்துருக்கோம் அப்படிங்கிறனால ஓரளவுக்கு இவர் சொல்கிறத வந்து புரிஞ்சுக்க முடிஞ்சிச்சு.
பீச்சு பக்கம் தான் குதிரை வண்டி பிடிச்சி போனால் பீச்சை பார்க்க முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு பிரிட்டிஷ் போன பிறகு இந்தியா வந்து தனுஷ்கோடி, ராமண்ட வெளி தனுஷ் ரெண்டு சேர லாஸ்ட் கோடி தனுஷ்கோடி பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு டிசம்பர் இருபத்தி மூணு செவ்வாய்க்கிழமை நைட்டு பதினொன்று.
தனுஷ்கோடி ஊர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வீடு கட்டி ஸ்டே பண்ணுறதுக்கான அப்ரூவ்மெண்ட் இல்லாத ஒரு ஊராக இருந்தாலுமே தலைமுறை தலைமுறையாக இங்கே இருந்தவங்கனால இந்த ஊரை விட்டு போக முடியல. ஸோ நிறைய பேர் இங்கேயே இருக்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இவர் சொல்கிறத வந்து நம்ம இப்போ இமேஜின் பண்ணி பார்த்தா கூட அன்னைக்கு நடந்ததை நினைக்கும் போது ரொம்ப பயமாக தான் இருக்குது. ஸோ இயற்கையை பற்றின ஒரு பயம் வந்து எப்பவுமே நம்ம மனசுக்குள்ளே இருக்கணும். ரொம்ப வந்து அழிவை உண்டாக்கிச்சு. தனுஷ்கோடி இல்லாத இடத்தையே பண்ணிடுச்சு. ஸோ அந்த கடலை இப்போ பார்க்க போனோம், ரொம்ப அமைதியாக ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறக்கு.
இருக்குன்னா இந்த இருக்கு, என் பேர் முருகன்.
அண்ணா உங்க பேர் சொல்லிடுங்கண்ணா.
இந்த இருக்கு நம்பர் அழிஞ்சு டேட்டோட அப்படி
சரிங்க, சரி.
சரிண்ணா, ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா கொடுத்த இன்ஃபர்மேஷன் ரொம்ப தெளிவு.
ம் போட்டுருங்க நல்லது. அப்படியே போட்டா இன்னொன்று எடுங்க. அதே பாருங்க முருகன் முத்து மாலை பவளமெல்லாம்.
ஆ
இப்போ சொல்லுங்க.
இது வந்து முத்து மாலை பவளம் வலம்பூர் சங்கிக்கு நாங்கள் சேல்ஸ் பண்ணோம். இங்கே வந்து அறுபத்தி நாலு பயிர் தவிர்த்து மீனவர் மூணாவது தலைமுறை நாங்கள் நாங்களே எடுத்து நாங்களே பண்ணி கொடுக்கறனால இங்கே ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம். இதே பெரிய ஸ்டோருக்குள்ள போய் வாங்கிட்டா ரேட்டு கூட வரும்.
சரி,
அதனால இங்கே கம்மியாக ரேட்.
ஓகே ஓகே. சரிண்ணா, சரி வரேங்கண்ணா.
ஆ நல்லது.
ஆ. ஸோ அவ்வளோதான். அடுத்து அங்கேருந்து கிளம்பி நெக்ஸ்ட் பிளேஸ் வந்துட்டு ஒரு கோயில் தான் வந்து போயிருந்தோம். இந்த கோயில் நேம் பார்த்தீங்க அப்படின்னா கோதண்ட ராமர் திருக்கோயில் அப்படின்னு சொல்லி இருந்துச்சு. இந்த கோயில் வந்து ரொம்ப உள்ள கூட்டமாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு வெளியே வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும், அப்புறமா அந்த ராமேஸ்வரம் போகிறதுக்கு லேட் ஆயிரும் அப்படின்னு சொல்றதுனால நம்ம வெளியே மட்டும் சுற்றி பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இது வந்து இந்த கோயில் சுற்றியுமே வந்து கடல் தான், நடுவில் தான் வந்து இந்த கோயில் இருக்குது. ஸோ இதுலேயும் நிறைய கூட்டம் இருந்துச்சு. போயிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டோம். இங்கேயும் நிறைய ஆட்டோஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. இங்கேருந்து வெளியே போகிறக்கும் அங்கேருந்து இங்கே வர்றதுக்குமே வந்துட்டு ஆட்டோ நிறையா இருக்குது. ஸோ இந்த பிளேஸ் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. சுற்றியும் தண்ணி, நடுவில் வந்து கோயில். அதை முடிச்சுட்டு அடுத்தது அப்படியே வந்துட்டு நம்ம ராமேஸ்வரம் வந்தாச்சு, கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே தான் பார்த்தீங்கன்னா இந்த கடலில் வந்து நம்ம குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து இருபத்தி ரெண்டு தீர்த்தம் வந்து போய் கடல் கோயிலுக்குள்ளே போய் வாங்கிட்டு நேராக சாமி கும்பிட்டு நம்ம வந்துடலாம். இதுக்கடையில் நம்மளுக்கு வந்துட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கு லக்கேஜ் எல்லாம் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கீழேயே வந்து நாங்கள் ரூம் எடுத்திருந்தோம். ரூம் வந்து நிறையா ஃபெசிலிட்டிஸில் இருக்குது. நாங்கள் ஜஸ்ட் சும்மா லக்கேஜ் வைக்கிறதுக்கும் ஃப்ரெஷ்ஷாக இருக்க மட்டும்தான் ரூம் எடுத்திருந்தோம் அப்படிங்கிறனால ரொம்ப மினிமலான பட்ஜெட்லேயே எடுத்துட்டோம். அரௌண்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட்லேயே ரூம் கிடச்சிச்சு. ஸோ அங்கேயே வந்துட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கோயிலுக்கு வந்தோம். ஃபஸ்ட்டு கடலை வந்து எல்லாருமே வந்துட்டு ஃபுல்லாக நனைஞ்சிட்டு அதுக்கப்புறமா வந்து கோயிலுக்குள்ளே போகணும். இங்கே பார்த்தீங்கன்னா தீர்த்தம் வந்து கொடுக்குறாங்க. இருபத்தி ரெண்டு தீர்த்தம், இருபத்தி ரெண்டு பக்கம் நம்ம வந்து நம்மளுக்கு தீர்த்தம் கொடுப்பாங்க. இருபத்தி ரெண்டு தடவை கொடுப்பாங்க. ஸோ ரொம்ப புனிதமான தீர்த்தம் இது. கண்டிப்பாக வந்துட்டு எல்லாருமே நன நினச்சிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம மேலே வந்து ஊற்றுவாங்க. இருபத்தி ரெண்டு தடவை போயிட்டு எல்லா பக்கமும் போய் நம்ம அந்த தீர்த்தத்தை வாங்கிக்கணும். அப்படி வாங்கிட்டு அதே ஈரத்துண்டியோடையே வந்து நம்ம கோயிலுக்குள்ளே வந்து அனுப்புகிறாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் வந்து இங்கே போய் இப்படி தான் சாமி கும்பிட்டோம். பட் வந்து எப்படி சாமி கும்பிடணும் அப்படிங்கிறது தெளிவாக ஒரு எங்களுக்கு இது தெரியல. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்ச மாதிரி சாமி கும்பிட்டு வந்துட்டோம். ஈரத்துணையே போய் சாமி கும்பிட்டு பக்கத்தில் போய் சாமி பார்த்தோம். ரொம்ப நல்ல தரிசனமாக இருந்துச்சு. பார்த்துட்டு வெளியே வந்துட்டோம். அங்கேயே யானை எல்லாமே பார்த்துட்டோம். பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து வெளியே வந்துட்டோம். நாங்கள் வெளியே வரும்போது அரௌண்ட் ஒரு two or three o'clock இருக்கும்னு நினைக்கிறேன். வெளியே வந்து மறுபடியும் ஹோட்டல் வந்து ரூமுக்கு வந்துட்டு ரூமில் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு சாப்பிட்றதுக்காக வெளியே கிளம்பிட்டோம். ஹோட்டலில் தான் வந்து சாப்பிட்ருந்தோம். சாப்பிட்டு கிட்ஸுக்கு வந்து ஜூஸ் எல்லாம் வாங்கி கொடுத்துட்டு நம்ம வந்துட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா சாமி கும்பிட்டு முடிச்சு வச்சு போகிற வழியில மறுபடியும் ஒரு ரெண்டு மூணு பிளேஸ் இருக்குது அப்படின்னு சொன்னார். ஸோ அந்த பிளேஸையும் பார்த்துட்டு எங்களுக்கு நைட்டு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எட்டு மணிக்கு ட்ரெயின், நைட்டு எட்டு மணிக்கு ட்ரெயின். அதுக்குள்ளே பார்க்க வேண்டிய இடத்தையெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதே பஸ்ஸில் வந்துட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த பிளேஸ் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கு வியூ. இந்த கோயில் பாத்தீங்கன்னா ராமர் பாதம் அப்படின்னு சொல்றாங்க. ராமரோட பாதம் பட்ட இடம்னு சொல்றாங்க. அவரோட பாதத்தை இங்க வச்சு அதுக்கான ஒரு கோயில் கட்டி இங்க வந்து சாமி கும்பிட்டு இருக்காங்க. இங்க வந்து உள்ள வந்து மொபைல் அலௌடு கிடையாது. ஸோ நம்ம வந்து ரூல்ஸை ஃபாலோ பண்ணோம் இல்லையா, அதுக்காக நம்ம வந்துட்டு உள்ள வீடியோஸ் எடுக்கல. வெளியே மட்டுமே அந்த வியூஸை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டோம். பெரிய வெளியே பாத்தீங்கன்னா பெரிய ஆலமரம் ஒன்று இருக்கு, நிறைய கடை இருக்கு. ரொம்ப சூப்பரா இருந்துச்சு கோயில். கொஞ்சம் ஸ்டெப்ஸ் ஏறி மேலே இருக்கிற மாதிரி இருக்கு கோயில். பார்க்கவே ரொம்ப சூப்பரா ரொம்ப அழகா இருந்துச்சு கிரீனஸா. இதுதான் வந்து நாங்க பார்த்தது கடைசி. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா தான் அப்துல் கலாமோட நினைவகம் பார்த்தோம். அது ரொம்ப பார்க்க வேண்டிய இடங்க. ரொம்ப சூப்பரா ரொம்ப நீட்டா கிளீனா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அவர் யூஸ் பண்ண பொருள்ல இருந்து எல்லாமே அங்க வச்சிருந்தாங்க. ஸோ அதையும் பார்த்துட்டு அங்கேயும் மொபைல் வந்து அலோடு கிடையாது. ஸோ பார்த்துட்டு நைட் ஒரு எட்டு மணிக்கு ராமநாதபுரம் வந்தாச்சு. ட்ரெயின் ஸ்டேஷனுக்கும் வந்துட்டோம். ஸோ எட்டு மணிக்கு ஸ்டேஷன் ட்ரெயின் வந்துடும். ஸோ நாங்கள் கிளம்பி அடுத்து நெக்ஸ்ட் மார்னிங் வந்து திருப்பூர் ரீச் ஆகிட்டோம். ஸோ ரொம்ப சூப்பரான இருந்துச்சு. ரொம்ப நீட்டாக வந்து போயிட்டு எல்லா பக்கமும் பார்த்துட்டு நல்ல ஒரு ட்ராவலாக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் டைம் போனோம், கம்ப்ளீட்டாக எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துட்டோம். ஸோ நீங்களும் வந்து போகணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு போங்க. பார்க்க வேண்டிய இடம். கண்டிப்பாக கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ ரொம்ப thank you. இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப thanks. Subscribe பண்ணுங்கள். டாட்டா, பாய் பாய்.